இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, மோடி ராஜஸ்தானில் பேசணும் முப்பத்தெட்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ரெண்டு குழந்தை மட்டும் தான் இருந்துச்சுன்னா ஒரு வீடுக்கு மேலே இருந்தால் மற்ற வீடை வந்து அரசாங்கம் எடுத்து ஆறு குழந்தைங்க ஏழு குழந்தைங்க வச்சுருக்கவங்ககிட்ட கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது காங்கிரஸ் அவங்களோட மேனிஃபெஸ்டில் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்தினார். இது காங்கிரஸ் மட்டும் இல்லை, நம்மளோட என்னன்னு கேட்டிங்கன்னா நாம் seeman அவரோட கட்சி எங்கே போனாலும் என்னன்னா நான் அதை பிடிங்கிருவேன் அதை பிடிங்கிருவேன் பிடுங்கி எல்லாத்தையும் சரிசமமாக ஆக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து அதை வெளியிட்டிருக்காரு நிறைய இடத்துல. நீங்களும் நோட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு இதுக்கும் ஒன்றும் டிஃப்ரென்ஸே இல்லை. ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி ஒரு சட்டம் யாரையும் நம்ப முடியாது, அரசியல்வாதிங்க யாரையும் நம்ப முடியாது. அந்த மாதிரி ஒரு சட்டம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி நம்மளை காப்பாற்றிக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா, எனக்கு தெரிஞ்ச ஐடியா உங்ககிட்ட கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் விஷயம். நான் உங்கள் ஜேஜி, இது உங்கள் விஜே ஜேஜி, உங்களோட சேனல். ஓகேயா? என்ன விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா ஹிந்து மதத்தில், இது ஹிந்து மதத்தில் தான் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. கோடி சார், நான் தான் ஹிந்து மதத்தில் இருக்கேன்னா நான் இதை பார்த்துக்கிட்டு இருக்கனால நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து அப்படி இப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பரம்பரை கோடீஸ்வரனா இருக்கான், இல்லை அப்பா வந்து கோடீஸ்வரனா இருக்கான். அவன் மூலியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு புள்ள இல்லை ஒரு பொண்ணு வந்து ஏதாவது ஒரு கோடீஸ்வரன் ஆயிடுது அப்படின்னா, உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ரஜினிகாந்த் எடுத்துப்போம். கோடீஸ்வரி தான் அவங்க ரெண்டு பேரும். அப்படி கோடீஸ்வரி ஆகிட்டா அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் தனுஷ்கிட்ட போய் கல்யாணம் பண்ணுறாங்க. என்னமோ தனுஷ்கிட்ட பணம் இல்லாத மாதிரி, இல்லை இவங்ககிட்ட பணம் இல்லாத மாதிரி தனுஷ்கிட்ட போய் கல்யாணம் பண்ணுறாங்க. ஏன்? அவங்களோட ஃபேன்ஸுக்கிட்ட, அவர் ஏழைப்பட்டு அவங்க ஃபேன்ஸுக்கிட்ட இவங்களே வாலண்டியராக போய் கொடுத்து சரிசமமாக பார்க்குறேன், ஒன்றையும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சரிசமமாக பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் அவங்களும் என்ன, அதாவது அந்த ஃபேன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ரஜினியோட கண்ட்ரோலில் இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி யோசிக்கிற மாதிரி நம்ம நம்ம அதாவது என்ன ஜாதியில் வேணா இருங்க, என்ன மதத்தில் வேணா இருங்க, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட சொந்தக்காரங்க இருக்காங்க பாரு, நம்மளோட சொந்தக்காரங்க நான் டாக்டர் டாக்டர் தான் கட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணணும்னு சொன்னால் அது வந்து முட்டாள்தனமாக இருக்கும். நான் டாக்டர் ஆகிட்டேன் ஐயா, எங்கள் அப்பாவும் நல்லா வசதியாக இருக்காப்புல, இல்லை நான் டாக்டர் ஆகிட்டேன் நான் ஏழையாக இருக்கேன் அப்படின்னா ஓகே, பணக்கார வீட்டு பிள்ளைய கட்டிக்கோ, தப்பு இல்லை, அவங்க சொந்தத்துக்குள்ளே. அப்போ என்ன ஆகும், ஓகே இந்த இது ரெண்டும் காம்பினேஷன் ஆகி அப்பா அவங்களுக்கும் காசு இல்லை இவங்களுக்கும் காசு இல்லை, சரிசமமாக கொடுத்துட்டோம்ப்பா, எங்கள் சொந்தத்துக்கு அதுக்குள்ளே வளர்த்துட்டு போகிறோன்னு சொன்னால் அரசாங்கம் இல்லை seeman மாதிரி ஆளுங்க கூட டிஸ்டர்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறு கிடையாதுன்னு நினைக்கிறேன். இதை உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோயில் இருக்குல்ல நம்மளோட ஹிந்து கோயில், நிறைய பேர் சொல்லுவாங்க திமுக தான் வந்து ஹிந்து கோயில் அழிச்சிச்சு இது பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் இதெல்லாம் நான் நேரடியாக பார்த்த விஷயத்த சொல்கிறேன். இது ஹிஸ்டரி அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க, நான் நேரடியாக பார்த்த விஷயத்த சொல்கிறேன். என்ன கேட்டிங்கன்னா, நம்ம குலதெய்வ கோயிலிருந்து நம்ம குலதெய்வ கோயிலிருந்து வேறு சில கோயில் வரைக்கும் நான் பார்த்துட்டேன். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி நான் சின்ன வயசாக இருக்கும்போது ட்ரஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருப்பாங்க. அப்போ அந்த ட்ரஸ்டின்னு சொல்லி இது பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, மொத்தமாக சேர்ந்து இது இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, டோட்டலாக இது இது அதாவது இந்த கோயிலுக்கு இந்த இந்த விஷயம்லாம் செய்யலாம், இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லார்ட்டேருந்து காசு வாங்கிடுவாங்க. ஆனால் நடக்கும்போது பார்த்தோம்னா அந்த சொன்ன விஷயத்துல வந்து ஒரு பத்து சதவீதம் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. பத்து சதவீதம் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில இது வந்து குலதெய்வ கோயிலாக இருக்கும். இதில் கூட பத்து சதவீதம் கூட பண்ண இது பண்ண ஒரு ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓகே எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பத்து சதவீதம் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ட்ரஸ்டியாக இருக்கும் பார்த்தா உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. ஆறு மாதம் இல்லை ஏழு மாதம் ஒரு வாட்டி காரை மாட்டுவாங்க, வீடை வாங்குவாங்க, ஏகப்பட்ட கோ இதுவாக இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கு கோடி கோடியாக செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எண்பது சாரி தொண்ணூறுலலாம் இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்பயே கோடிங்க. இது இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. புரியுங்களா? இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ அந்த கோயில் சொந்த குலதெய்வ கோயில் கோயில் எதுக்குமே பண்ணாமல் சண்டையாக போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சண்டையை போடு, நான் பெருசாக பண்ணேன் நீ பெருசாக பண்ண சண்டையை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக தேர்ட் பார்ட்டி உள்ள நுழையிறான். அப்போ தான் வந்து திமுக அப்படிங்கிறவங்க வந்து உள்ள நுழைஞ்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓகேப்பா நீ சண்டை போடுறதெல்லாம் வேணாம். இது இன்னும் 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 உங்களுக்கு தெரியாது சொல்லணும்னு நினைச்சுவாங்க. வாரிசா வாரிசு இல்லை, இது விஸ்வாசம் அஜித்தோட படம் ஒன்று வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா தெரியல. அந்த ஃபர்ஸ்ட் சீனில் என்னன்னா ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஏ கோயில் திருவிழா இதாக இருந்தால் கலவர பூமியாகும் கிழவர பூமியாகும் அப்படின்னா ஒரு கலெக்டர் இருப்பார். அப்போ அஜித் உள்ள என்ட்ரி ஆவார் பாருங்க, புரியுங்களா? இந்த மாதிரி பிரச்சனை தான் எல்லா கோயிலோட. இது எப்போ நடக்குன்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி கோயில் திருவிழாம் போது தான் நடக்கும். கோயில் திருவிழா போது தான் நடக்கும். அந்த அந்த நேரத்தில் தான் சொந்தக்காரன் எல்லாம் ஒன்று சேருவாங்க, அந்த நேரத்தில் நடக்கும். அப்போ நடக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க அடிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல தேர்ட் பார்ட்டியான டிஎம்கே வந்து உள்ளே வராங்க. அவங்களும் உள்ளே வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சரிசமமாக பண்ணல அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிசமமாக பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின். ஆனால் நுழைய வச்சதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ள ஒற்றுமை இல்லை சுத்தமாக. அந்த ஒற்றுமையை வந்து கொண்டு வரணும் ஃபர்ஸ்ட்டு. கோயில்லையா இல்லை. இதோ இது இது ஒரு எக்ஸாம்பிள், அதான் ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லிட்டா புரியுதா அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இன்னைக்கு இதோட ஒரு பெரிய எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேங்க. நான் இருக்கேங்க, புரியுங்களா? நான் வந்து சின்ன என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபத்தோரு வயசில் என்னென்னு கேட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ அந்த சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை சுற்றி எங்கள் சொந்தக்காரங்களாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, என் சொந்தக்காரங்களாம் பெரிய பெரிய கோடீஸ்வரன் எல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஹெல்ப்லாம் பண்ணவே மாட்டாங்க, காரி துப்புவாங்க. நான் நான் அப்போ நினச்சிட்டு இருந்தேன், என்னடா இது, நான் சின்ன வயசாக இருக்கும்போது தண்ணி அடிக்கிறவன் சிகரெட் அடிக்கிறவன் பொம்பளை பின்னாடி போகிறவன் தான் காரி துப்புனாங்க. இப்போ நான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு நான் படிச்சிருக்கேன், வேலையும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா சோர்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கும் காரி துப்புறாங்களே அப்படிங்கிற லெவலில் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஓரளவுக்கு நான் வந்து என்ன கேட்டிங்கன்னா படித்து அப்படி இப்படின்னு டெவலப் ஆகிட்டு வந்துட்டேன்னா, நான் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எவன் அவன் காரி துப்புனானா அந்த சொந்தக்காரன் அந்த சொந்தக்காரங்கிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வரான். ஏ பாடுறா, நானும் ஒன்று மாதிரி ஸ்டேட்டஸாக இருக்கேன்டா, நானும் ஒன்று மாதிரி ஸ்டேட்டஸாக இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் இதாகிறான். அவனுக்கு களிமண் இல்லை, எப்பா அது ஏன் களிமண் இல்லைன்னா, அவங்க அவங்களுக்கு நீ ஃப்ரெண்ட்ஷிப் ஆனாலும் ஒரு புண்ணியமும் கிடையாது, அவங்க கூட சேரலைனாலும் ஒரு புண்ணியமும் கிடையாது. ஏன்னா அவங்கள்ட்ட காசு ஆல்ரெடி இருக்குது. அப்பயே இருக்குன்னா இப்போ இருக்காதா? நீ என்ன பண்ணணும், நீ ஓரளவுக்கு மிடில் கிளாஸாக வந்துட்ட அப்படின்னு சொன்னானா என்ன பண்ணணும், உனக்கு கீழே உங் உங்கள் வம்சத்துலேயே இல்லை உன் ஃப்ரெண்ட்ஸில் உனக்கு கீழே யார் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். பார்த்து அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி உன்னால் முடிஞ்ச ஹெல்ப் ஒன்று வேலை வாய்ப்பா இல்லை ஃபைனான்ஷியலாக ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிறது. அதாவது நீ ட்ரஸ்ட் பண்ணி இப்போ என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா சின்ன வயசில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத போது என்னை காரி துப்புனவங்க கிட்ட போயிட்டு, அப்பா நான் இப்போ ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கு அவங்க ஏதாவது ஒரு இது பண்ணுறான், அவங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்கன்னா அதில் என் பேரையும் பங்குல போடுங்க அப்படின்னு சொல்கிறதோட கேவலம் எதுவுமே கிடையாது. அதை என்ன பண்ணலாம், ஒரு ஏழை யாராவது ஒருத்தர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பா நீ ஏதாவது ஃபங்க்ஷன் எடுத்துறியா இருந்தா ஏழை என் பேர்லேயும் பங்குல போடு அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு என்னோட இதுலேருந்து பங்குல போடு. இன்னும் இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, பணக்காரன் ஒரு கல்யாணம் வச்சோன்னா அந்த கல்யாணத்தில் போய் பத்தாயிரம் ரூபா மொய் வைப்பான். ஏழை ஒரு கல்யாணம் வச்சோன்னா நூறுரூவா மொய் வைக்கிறான். இதோட கேவலம் எங்கேயாவது இருக்கா? ஸோ அதெல்லாம் நீங்கள் இனிமேல் மாற்றிக்காமல் தேர்ட் பார்ட்டியான அந்த பா இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த எலெக்ஷன் பண்ண பண்ண வச்சுக்கிட்டு யாராவது ஒரு தேர்ட் பார்ட்டியான அந்த ரூலிங் பார்ட்டியா ரூலிங் பார்ட்டியா இல்லை அன்ரூலிங் பார்ட்டியா இல்லை யாராவது ஒருத்தர் உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா அவங்க நிச்சயம் தேர்ட் பார்ட்டி தான். அவங்க உங்கள் மூலியமாக வச்சு அவங்களுக்கு உங்களோட என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களோட நன்மையும் தெரியாது, துன்மையும் தெரியாது, துன்பமும் தெரியாது. அவங்க பாட்டுக்கு உள்ளே நுழைஞ்சு அவங்க ஒரு ரூல்ஸை போட்டு ஒன்று அவங்க சம்பாதிக்கிற மாதிரி சில பேர் இதுதான் இத்தனை வருஷமாக தான் பார்த்துருக்கோம். சில பேர் நாட்டை முன்னேற்றுறதுக்காகவும் இருக்கும், சொல்ல முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாட்டை முன்னேற்றுறதுக்காகவும் கூட இருக்கும், சொல்ல முடியாது. அந்த மாதிரி போய் அவங்கக்கிட்ட போகிறதுக்கு பதிலாக நீங்களே உங்கள் சொந்தக்காரங்களை வளர்த்துக்கிட்டு அவங்கள எல்லாத்தையும் ஒரு லெவலில் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் சொத்து உங்களை விட்டும் போகாது, உங்கள் சொந்தக்காரன் எல்லாம் ஸ்டேட்டஸாகவும் இருக்குது. இதை தான் அந்த காலத்தில் எங்கள் தாத்தா பாட்டிலாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்து பதினஞ்சு பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு புள்ள ரெண்டு புள்ள பெற்றுக்கிறதுக்கே வந்து பெரிய இதாகி போயிடுது. ஸோ இதெல்லாம் யோசித்து இப்படிலாம் மாற்றம் அடையலாமா அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத மட்டும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேண்டாம், seeman மாதிரி ஆளுங்க வரட்டும், இல்லை காங்கிரஸ் மாதிரி ஆளுங்க வரட்டும், அவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வளர்ந்து வர சமூகத்தை வந்து தங்கத்தை பிடிங்கிட்டோம் இல்லை சொத்தை பிடிங்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கனால கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.